அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா thotta sinugi chediயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு செடி. இந்த செடியில் இவ்வளோ மகத்துவம் இருக்கான்றது நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க டீட்டெயில்டாக பார்க்கலாம். thotta sinugi chedi பார்த்திங்கன்னா தொட்டவுடன் தன்னை சுருக்கி கொள்ளும் ஆற்றல் கொண்டது. இந்த thotta sinugi இதன் மறுபெயர் காமவர்தினி, காந்த சக்தி உடைய மூலிகை. இதனை தொடுகின்ற போது அதனுள் இருக்கும் சக்தி மின்சாரம் போல் நம்முள் பாயும். ஒரு மண் தொட்டியில் இந்த செடியை வைத்து வளர்த்து 48 நாள் தவறாமல் இந்த செடியை நாம் தொட்டு வர நமக்கு அதீத சக்தி கிடைக்கும். மனோசக்தி அதிகமாகி சொன்னது பலிக்கும், நினைத்தது நடக்கும். இந்த மூலிகையில் செய்யும் மை உலக வசியம் தரும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த thotta sinugi chedi. thotta sinugi chedi உங்களுக்கு கிடைச்சிச்சின்னா விடாதீங்க,
அதை அப்படியே வேரோட எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சு
வளர்த்துக்கோங்க. இது வந்து மகாலட்சுமி அம்சமும் சொல்லலாம். இது நிறைய நமக்கு குட் வைப்ரேஷனை தரக்கூடிய ஒரு மகத்தான செடி. இந்த செடியை வைத்து வளர்ப்பதன் மூலமாக நமக்கு நிறைய வந்து நன்மைகள் நடக்கும். இந்த மாதிரி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த thotta sinugi chediயை வந்துட்டு வீட்டு முன்னாடி வச்சு வளர்க்குறப்போ அதன் மூலமாக நமக்கு நிறைய வந்துட்டு பாசிட்டிவான எனர்ஜிகள் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்ம வர. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.